ஒரு காலத்துல வீட்டுல சின்ன வயசுல காய்கறியை கண்டிப்பா சாப்பிடணும்னு கொட்டி கொட்டி வளர்த்த தலைமுறை. இன்னைக்கு காய்கறியை மறந்துட்டு நூடுல்ஸ், பீஸா, பர்கர் சாப்பிட்ற தலைமுறையில இருக்கிறோம். ஆனா அந்த காய்கறியில நம்ம எதிர்பார்க்கிற சத்துக்கள் முழுமையா வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது இயற்கை விவசாயத்திலையும் நஞ்சு இல்லாத காய்கறியாகவும் இருந்தாதான் அந்த முழுமையான சத்து உங்க கைக்கு வந்து சேரும். அப்ப அந்த முழுமையான சத்து உங்க கைக்கு வந்து சேரணும் அப்படின்னா காய்கறி பயிர்கள், அது பந்தல் காய்கறியா இருந்தாலும் சரி, தரைவழி காய்கறியா இருந்தாலும் சரி, நம்மளை மிரட்டுற மேஜர் ஐட்டம் பூச்சி. பூச்சியை பார்த்த உடனே நம்ம எங்க போய் நிக்கிறோம்? கடைக்கு போய் நிக்கிறோம். வயலுக்கு பூச்சி வந்துருச்சு, என்ன குடுன்னு விவசாயி கேட்கிறார். விவசாயி கேட்கறதுலே தப்பா ஆரம்பிக்குது. என்ன குடுன்னு கேட்கிறாரு. ஒரு பூச்சி மருந்து டப்பா கொடுங்கிறார். அது என்ன பூச்சி மருந்து டப்பா? மருந்துனா என்ன வேலை செய்யணும்? மருந்துனா ஆக்சுவலா என்ன வேலை செய்யணும்? நோயை குணப்படுத்தணும். இங்க பூச்சி மருந்தை தெரியாம 2 சொட்டு நீங்க குடிச்சிங்க, நம்ம காலி. 2 சொட்டு ஆடு மாடு குடிக்கிற கழனி தண்ணியில விழுந்துச்சு, ஆடு மாடு அவுட்டு. 2 சொட்டு களத்து மேட்டில் விழுந்துச்சு, கொத்துற கோழி அவுட்டு. அப்ப அதுக்கு சரியான பேர் என்ன? பூச்சிக்கொல்லியும் தப்பான மொழிபெயர்ப்பு. பூச்சியை மட்டும் போட்டு தள்ளாதான் அதுக்கு பேர் பூச்சிக்கொல்லி. இது உயிரோட இருக்கிற எல்லாத்தையும் போட்டு தள்ளுது. உயிர் கொல்லி, விஷம். ஆனா என்ன சொல்லி விற்கிறோம்? மருந்து. இதுதான் விவசாயிக்கு மூலச்சலவை. எங்க இருந்து ஆரம்பிச்சது? 1960ல இருந்து ஆரம்பிச்சது. விவசாயிகளை பழக்கப்படுத்தணும்னா, அதுவும் இப்ப நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது எக்ஸ்டென்ஷன் டெக்னிக். எக்ஸ்டென்ஷன்னா என்னன்னா, விவசாயிகளுக்கு தேவையான விஷயத்தை அவங்களுக்கு தெரியாமையே அவங்க மண்டையில ஏத்தி இன்னைக்கு போய் உண்மையில இங்க வந்திருக்கிறதுல நம்ம ஒரு சுந்தரராஜ் சார் கேட்ட போது ஒரு 25 பேர் தான் உண்மையில விவசாயம் பண்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கை தூக்குனீங்க. நானும் மேடையில இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். மிச்சம் பூரா ஒரு ஆர்வ கோளாறுல வந்திருக்கிறீங்க. என்னதான் சொல்றான் இவன், இங்க ஒரு பெரும் இது மீட்டிங் நடக்குது, இங்க உண்மையில என்ன சொல்றாங்க, இதை நம்ம கடைப்பிடிக்கலாமா அப்படிங்கிற கூட்டம். அந்த கூட்டத்திலையும் எந்த விவசாயிட்ட வேணாலும் போய் இப்ப கையை பிடிச்சி கேளுங்க, டிஏபி போடலைன்னா விவசாயம் பண்ணவே முடியாதுன்னு சத்தியம் பண்ணுவார். ஆனா 1960க்கு முன்னாடி டிஏபியும் யூரியாவும் கிடையாது. அதே மண்ணுல நெல், பருத்தி, கம்பு, சோளம், குதிரை, சாம, வரகு, தெனவரகு, குதிரைவாலி எல்லாம் விளைஞ்ச மண்ணு. ஆனா இன்னைக்கு திருப்பி இந்த தலைப்பு, இந்த நிகழ்ச்சியை நடத்துற அமைப்பு ஈசா மண் காப்போம், அதை முன்னாடியே சொன்னாரு மனம் இந்தியா ஃபவுண்டேஷன் சுந்தரராஜன் சார்னு சொன்னாரு. மண்ணுல 2 வார்த்தை, நான் மண்ணுல ஆரம்பிச்சு பூச்சிக்கு போறேன், விஷயத்தை தெரிஞ்சுக்கிருவோம். மண் வளமா மண் நலம்.